நான் கூப்பிட்ட நாளிலே
நான் கூப்பிட்ட நாளிலே
எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர்.
என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர்.
ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நான் கூப்பிட்ட நாளிலே என்ன செய்தீங்க? மறு உத்தரவு கொடுத்தீங்க. அது போக என் ஆத்துமாவில் என்ன கொடுத்தீங்க? பலத்தை கொடுத்தீங்க. அது போல என்னை என்ன செய்தீங்க? தைரியப்படுத்துகிறீங்க. Praise the Lord. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மூன்று காரியத்தை செய்கிறார். ஒன்று, என் சத்தத்தை கேட்டு பதில் கொடுக்கிறார். ரெண்டாவது, என் ஆத்துமாவிலே பலனை கொடுக்கிறார். மூன்றாவது, என்னை தைரியப்படுத்துகிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. மறு உத்தரவுனா என்ன? நான் கேட்கறதுக்கு எனக்கு என்ன செய்கிறாரு? பதில் கொடுக்கிறார். நான் கூப்பிடும்போது உனக்கு என்னன்னு சொல்லி என் பக்கத்துல சாய்ந்து என் சத்தத்தை கேட்கிறார். அடுத்தது ஆத்துமாவிலே பலன் கொடுக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பலன் நமக்கு எப்பொழுது தேவைன்னா, நீதிமொழிகள் 24:10 சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. அப்ப என் பலன் எப்போது குறைந்து போகும்? ஆபத்துகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, போராட்டத்தை காணும்போது என் ஆத்துமாவில் என்ன குறையுது? பலன் குறைகிறது. என் ஆத்துமாவில் பலன் குறைவதினால இந்த உபத்திரவங்களை கண்டு பிரச்சனைகளை கண்டு என்ன செய்கிறேன்? சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுகிறேன். அப்ப என் இயேசு எனக்கு என்ன கொடுக்கிறார்? அந்த நேரத்துல என் ஆத்துமாவில் கொடுக்கிற பலத்தினால என் பிரச்சனைகளை நான் எதிர்கொள்ளுகிறேன். ஆமென். அல்லேலூயா. என் ஆபத்தை நான் அழகா எதிர்கொள்ளுகிறேன். எனக்கு வந்த பிரச்சனைகள் என் கர்த்தர் என்னை பலப்படுத்தின போது என்னை விட்டு ஓடியே போச்சு. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. எனவே தான் தாவீது சொல்லுகிறார், ஆத்துமாவில் என்ன செய்கிறீர்? பலப்படுத்துகிறீர். அப்ப இந்த பலன் நீங்கள் சோர்ந்து போகிற போது, உபத்திரவங்கள் பிரச்சனைகளை காணும் போது உங்க ஆத்துமா சோர்ந்து போகாமல் இருப்பதற்கு தேவன் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தைரியப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். 2 நாளாகமத்தில் 32வது அதிகாரத்தில் 7வது வசனம் மட்டும் ஒருத்தர் வாசிக்கலாம். 2 நாளாகமம் 32:7 வாசிப்போம்.
நீங்கள் திடன்கொண்டு தைரியமாயிருங்கள்.
நீங்கள் திடன்கொண்டு தைரியமாயிருங்கள்.
நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள்.
அசிரியா ராஜாவுக்கு அவனோடே இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும்
ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்.
கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்
அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்.
நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்.
ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. என்ன தைரியம்! அவர்களோடு கூட இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர் அதிகம் அல்லது என்னோடு இருக்கிற இயேசு பெரியவர். ஆமென். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தைரியம். எப்பா, நீ பிரச்சனைகள் ரொம்ப பெருசா இருக்குன்னு யோசிக்க கூடாது. ஆபத்து ரொம்ப தீவிரமா இருப்பதை குறித்து யோசிக்க கூடாது. பெருவெள்ளங்கள் புரண்டு வரட்டும், சரிதானே? பலவந்தருடைய ஆரவாரம் நிறைய இருக்கட்டும். ஆனா நான் சொல்லுகிறேன், உன்னோடு கூட இருக்கிறன்னா பெரியவர் என்று நீ நம்பினா அவைகளை தாண்டுவாய். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு நமக்குள்ளே பெரியவராய் இருக்கிறார் என்கிற நிச்சயம் நமக்குள்ளே இருந்தா நாம் தைரியப்படுவோம். தைரியம் இருந்துச்சுன்னா பிரச்சனை நமக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. ஆமென், அல்லேலூயா. அப்ப இந்த காலை வேளையில நம்ம ஆராதிக்கிற இயேசு நமக்கு என்ன செய்கிறார்? ஒன்று, என் கூப்பிடுதலுக்கு மறுபதில் கொடுக்கிறார். ரெண்டு, என் ஆத்துமாவில பலன் கொடுக்கிறார். மூன்றாவது, என்னை தைரியப்படுத்துகிறார். இந்த இயேசுவின் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. இந்த வார்த்தை நிமித்தம் கர்த்தர்.